ஹாய் வெஸ், இந்த வீடியோவில் மாம்பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் பழம் மாம்பழம். முக்கனியில் முதல் கனி மாம்பழம். அது மட்டும் இல்லாமல் மாம்பழத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஃபேமஸான ஒரு ஊர் பார்த்திங்கன்னா சேலம். இந்த மாம்பழத்தில் பல வகையான ரகங்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு ரகமும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வகையான சுவையை கொடுக்கும். அதே மாதிரி மாம்பழத்தில் ரொம்ப நல்ல சத்து இருக்குது. இது வந்து ஒரு சீசனில் கிடைக்கக்கூடிய ஃப்ரூட் தான். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஹீட்டுங்கிறதுனால மாம்பழம் சாப்பிட்டா ஹீட் ஆகிடுன்னு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம எல்லாருமே இந்த மாம்பழத்தை சாப்பிட்லாம். இந்த வீடியோவில் வந்து நம்ம மல்லிகா பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மாம்பழம். இந்த மாம்பழம் மல்லிகா மாம்பழம்னு சொல்லுவாங்க. இது அதிகபட்சமாக வந்து பெங்களூரில் தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. கிடைக்கும், அப்படியே கிடைச்சாலும் பார்த்திங்கன்னா ரேட் அதிகமாக இருக்கும். இந்த மல்லிகா மாம்பழத்தோட ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா பழம் வந்து நல்லா நீட் வடிவில் இருக்கும். அந்த மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அப்படியே ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி தெரியும். இது உள்ளே இருக்கிற விதை பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ளாட்டாக சின்னதாக தான் இருக்கும். வாங்க நம்ம இப்போ பார்க்கலாம், கட் பண்ணலாம். நேற்று நாங்கள் மார்க்கெட் போயிருந்தோம், மாம்பழம் வாங்கிட்டு வந்தோம், மல்லிகை மாம்பழம் வாங்கிட்டு வந்தோம். எனக்கு பழம் ரொம்ப பிடிக்கும். தண்ணியிலலாம் ஊற வச்சு கழுவி எடுத்தாச்சு. இந்த பழத்தை கட் பண்ண போகிறோம். பாருங்கள் பாருங்கள், நல்லா உள்ளே வச்சு கட் பண்ணுறேன். சீட் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும். எல்லாமே தசை பகுதியாக தான் இருக்கும். சிரிக்கிறார், ஏன் சிரிக்கிறாருன்னு தெரில. ஏன் பாருங்கள், பழம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் பெங்களூர் வந்தீங்கன்னா மல்லிகை பழம் வாங்குங்க, வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு டைம் சாப்பிட்டா அந்த டேஸ்ட்டை வந்து மறக்கவே முடியாது. ரொம்ப நல்லாயிருக்கும் மா மல்லிகை பழம்.
ఎత్తుకొని పెట్టినాను.
ஆ okay okay okay. இங்கே பாருங்கள், விதை பாருங்கள், ரொம்ப மெலிசாக இருக்குது. பழம் ரொம்ப சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஏய் டிம்பு, பழம் எப்படி இருக்கு? ஆமாம், கவர் பண்ணு. பழம் நல்லா இருக்கா டிம்பு? பழம் நல்லா இருக்கா டிம்பு? Mango sweet okay. இப்போ இன்னொரு பழம் கூட கட் பண்ண போகிறோம். பாருங்கள் பாருங்கள், நல்லா உள்ள அந்த விதையில கொஞ்சமாக பிடிச்சி கட் பண்ணுறேன். எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள். நீ சாப்பிடுங்க பாப்பா. இங்கே ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அந்த மாம்பழத்தை நல்லா போடு போடுன்னு போடுறாங்க. டிம்பு ஒரு பீஸு சாப்பிட்றேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் மல்லிகை பழம் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். Thank you.